Good morning students. பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியலில் மூன்றாவது பாடமான காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் இதான் பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு முந்தைய பதிவில் ஒரு ஆம்பியரின் சுற்று விதி பார்த்து அதை பயன்படுத்தி வரிச்சுருள் ஒன்றில் மின்னோட்டம் பாயும் பொழுது உருவாகக்கூடிய காந்த புலத்தோட மதிப்பை கணக்கிட்டோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வட்ட வரிச்சுருள் ஒன்றை பார்க்க போகிறோம். இப்போ வரிச்சுருள் அப்படிங்கிறது இப்படி இருக்கும். இந்த மாதிரி நெருக்கமாக கம்பி சுருள்கள் ஒன்றோடு ஒன்று நீல வாக்கில் இப்படி சுற்றப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா இதை என்ன சொல்லுவோம்? சாதாரணமாக வரிச்சுருள்னு சொல்லுவோம். இந்த வரிச்சுருளோட இரண்டு முனைகளையும் இணைச்சிட்டோம் அப்படின்னா தொடும் வகையில் வளைக்கப்பட்ட வட்ட அமைப்பை தான் என்ன சொல்கிறாங்க? வட்ட வரிச்சுருள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி காணப்படுது அப்படின்னா ஒரு மூடப்பட்ட வளையம் போன்று காணப்படுகிறது. சரிங்களா? இப்போ இந்த வட்ட வரி வரிச்சுருள் உள்ள காந்தப்புலம் எப்படி இருக்கும் அப்படின்னா அதே மாதிரி நீண்ட வரிச்சுருள் உள்ள காந்தப்புலம் மாறாத அமைப்பை பெற்றிருக்கும். அதே மாதிரி தான் வட்ட வரி வரிச்சுருள் உள்ளேயும் காந்தப்புலம் மாறாத மதிப்பை பெற்றிருக்கும். அதே போல் இந்த வரிச்சுருளோட உள்பகுதி, மையப்பகுதி, இந்த பகுதி இந்த பகுதியில் காந்தப்புலம் சுழி, அதே மாதிரி வெளிப்பகுதியிலையும் காந்தப்புலம் சுழி. அது எப்படிங்கிறத இப்போ நம்ம கணக்கிடலாம். இப்போ இதான் ஒரு வட்ட வரிச்சுருள். இந்த வரிச்சுருளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டாட் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுல வழியாக வரிச்சுருளானது மேல் வெளி வெளிப்புறம் நோக்கி வெளிவரும், இதில் உள்நோக்கி செல்லும். இந்த தாளின் பரப்பிற்கு வெளிநோக்கி வரக்கூடிய சுருள் இது. இது அப்படியே இந்த கிராஸ் மார்க் போட்டது வழியாக உள்நோக்கி போகிறது. சரிங்களா? அதோட குறுக்குவெட்டு பரப்பு தான். இப்போ இதில் மூன்று இடங்களில் நம்ம காந்த புலத்தோட மதிப்பை கணக்கிட போகிறோம். ஒன்று என்ன அப்படின்னா இந்த வட்ட வரிச்சுருளோட மையப்பகுதி, சரிங்களா, திறந்த வெளி உட்பகுதின்னு சொல்லுவோம். அதாவது இப்படி வட்ட சுருள் இருக்குன்னா இது இந்த பகுதி. அடுத்ததாக இரண்டாவது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதோட வெளிப்பகுதி இந்த இடத்துல, அடுத்து வரிச்சுருளோட அந்த உட்பகுதியில் இங்கே மட்டும்தான் காந்தப்புலம் இருக்கும், அதுவும் சீராக இருக்கும். இதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதை மேத்தமெட்டிக்கலாக இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல பி என்கிற புள்ளியில் ஏற்படக்கூடிய காந்த தூண்டலை கணக்கிட போகிறோம் இந்த புள்ளியில். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஆர் ஒன் ஆரமுடைய ஒரு ஆம்பியரன் வளையத்தை சுற்று எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஆம்பியரன் சுற்று எடுத்துக்கிறேன். அதோட ஆரம் ஆர் ஒன். சரிங்களா? இப்போ இதை பயன்படுத்தி வட்ட வளையத்தோட சுற்றளவு L one is equal to முதல் வளையத்தோட சுற்றளவு L one is equal to two pi R ஒன்னு எடுத்துக்கிறோம். வளையம் ஒன்றுக்கான ஆம்பியரின் விதி தான் வளையம் ஒன்று.
இதுக்கான ஆம்பியரின் விதி பாருங்கள், closed integral of B vector dot D L is equal to mu naught I. சரிங்களா? இதான் வளையம் ஒன்றுக்கான ஆம்பியர் சுவிட்ச் விதி. இப்போ இதில் பாருங்கள், முதல் வளையம், அதாவது இந்த வளையத்தில் மின்னோட்டம் எங்கேயுமே பாயலை. இப்போ ஐயோட மதிப்பு ஜீரோ. மொத்தமாக என்ன ஆயிரும்? வளையம் ஒன்றால் ஒரு காந்தப்புலமானது மொத்தமாக ஜீரோ ஆயிரும். இப்போ புள்ளி பியில் காந்தப்புலம் சுழி. சரிங்களா? இப்போ B P is equal to zero அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். அப்போ மைய புள்ளியில் காந்தப்புலத்தோட மதிப்பு என்னவாக தான் இருக்கும்? சுழியாகத்தான் இருக்கும். அடுத்ததாக இரண்டாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்? வட்ட வரிச்சுருளின் வெளிப்புறத்தில் உள்ள திறந்த வெளிப்பகுதி. இதுதான் வெளிப்புறம். சரிங்களா? இதை கியூன்னு எடுத்துக்கிறோம். இந்த புள்ளியில தான் கணக்கிட போகிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வெளிப்புறத்தில் என்ன தான் இருக்கும்? காந்தப்புலத்தோட மதிப்பு சுழி தான். அது எப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ நான் அந்த கியூங்கிற புள்ளியை தொட்டு செல்லுமாறு ஒரு ஆம்பியர் சுவிட்ச் எடுத்துக்கிறேன். அந்த ஆம்பியர் சுவிட்சோட ஆரத்தை ஆர் த்ரீன்னு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சுவிட்சோட நீளத்தை L is L three is equal to two pi R த்ரீன்னு எடுத்துக்கிறேன். வளையம் மூன்றுக்கான ஆம்பியரின் சுவிட்ச் விதி எழுதுங்க. Closed integral of B vector dot D L vector is equal to mu naught I. ஓகேவா? இப்போ வெளிப்பகுதியிலையுமே எந்த மின்னோட்டமும் பாய்வதில்லை. ஐயோட மதிப்பு ஜீரோ தான். இப்போ டைரெக்டாக என்ன போட்டுக்கலாம்? Closed integral of B vector dot D L vector is equal to ஜீரோன்னு எழுதிக்கிறோம். ஏன்னா மியூ நாட் ஐ நாட்னு போடுவோம். மியூ நாட் இன்ட்டு ஜீரோன்னு போட்டிங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு என்ன தான் கிடைக்கும்? ஜீரோ தான் கிடைக்கும். ஸோ ஜீரோ போட்டிங்கன்னா புள்ளி கியூவிலையும் உங்களுக்கு என்ன தான் கிடைக்குது? காந்தப்புலத்தோட மதிப்பு சுழி தான். அப்போது உள்பகுதியில், அதாவது இதுதான் அப்படி வ வட்ட வரிச்சுருள் இப்படி இருக்குது அப்படின்னா உள்பகுதியில் உள்ள திறந்த வெளியிலையும் சுழி தான், வெளிப்பகுதியிலையும் சுழி தான். சுருளோட உள்ள மட்டும் இப்படி தான் சுருள் இருக்குது. இந்த பகுதிகளில் மட்டும்தான் காந்தப்புலம் காணப்படும். ஸோ அடுத்ததாக எஸ் என்கிற புள்ளி. அந்த எஸ் என்கிற புள்ளி எங்கே எடுத்திருக்கோம் பாருங்கள், எக்ஸாக்டாக அந்த இடத்துல. இந்த புள்ளியானது வட்ட வரிச்சுருளோட உள்ளே இருக்குது. அப்போ இதுக்கு ஒரு ஆம்பியர் சுவிட்ச் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதோட ஆரம் ஆர் டூ, அதோட நீளத்தை பார்த்தீங்கன்னா L two is equal to two pi R two. இப்போ வளையம் டூக்கான ஆம்பியர் சுவிட்ச் விதி closed integral of B vector dot D L vector is equal to mu naught I. இதை எடுத்துக்கிறோம். இப்போ இதில் வரிச்சுருள் வழியே பாயும் மின்னோட்டத்தை ஐன்னு எடுத்துக்கிறோம். சுற்றுகளின் எண்ணிக்கை என்னன்னு எடுத்துக்கிட்டோம்னா மொத்த மின்னோட்டம் ஐ மூடப்பட்ட is equal to என்ஐன்னு எடுத்துக்கலாம். இப்போது closed integral of B vector dot D L vector is equal to இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பிடிஎல் காஸ் தீட்டா கிடைக்கும்.
காஸ் டீட்டாவோட வேல்யூ ஜீரோங்கிறதுனால காஸ் சாரி டீட்டாவோட வேல்யூ ஜீரோங்கிறதுனால காஸ் ஜீரோ ஒன்று. அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும்? வெறும் பிடிஎல் மட்டும் கிடைக்கும். B D L is equal to integration of பிடிஎல்னு கிடைக்கும். அப்போ இந்த பிங்கிறது கான்ஸ்டன்ட் நம்ம சொல்லிட்டோம். ஸோ அதை இன்டகிரேட் பண்ண முடியாது. ஸோ டிஎல்லை மட்டும் இன்டகிரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? டூ பை ஆர்னு கிடைக்கும். டிஎல் மட்டும் தான் இங்கே இன்டகிரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை இன்டகிரேட் பண்ணிங்கன்னா டூ பை ஆர் டூ கிடைக்கும். இப்போ closed integral of B vector dot D L vector is equal to mu naught என்ஐன்னு எழுதிக்கலாம். இதுக்கு பதிலாக பி வெக்டார் டாட் டிஎல் வெக்டாருக்கு பதிலாக ஏற்கனவே நம்ம B S two pi R two கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். So B S two pi R டூங்க வரும். இல்லை எனக்கு பிஎஸ் மட்டும்தான் வேணும். So two pi r two இந்த பக்கம் போது டிவைடரில் வந்துடும். ஸோ அதை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதுலையுமே ஓரலகு நீளத்திற்கான சுற்றுகளின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா small n is equal to capital N divided by எல்லுன்னு வரும். எல்லுக்கு பதிலாக டூ பை ஆர் டூ அப்படிங்கிறத சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். அப்போ B S is equal to mu naught N I அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கு. இதுதான் ஒரு வட்ட வரிச்சுருளினால் ஏற்படக்கூடிய காந்த புலத்திற்கான மதிப்பு. சரிங்களா? இதுவும் ஃபைவ் மார்க்கில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான். ஸோ இதையும் தெளிவாக படிச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you students.